பூபாலன், விரல் காட்டுங்க. என்ன இவ்வளோ நகை வச்சுருக்கிறீங்க? நகை வச்சிருக்கலாமா? நகத்தில் என்ன சேர்ந்துருக்கு?
அழுக்கு.
அழுக்கு எப்படி இருக்குது பார்த்தியா? எவ்வளோ நிறைய அழுக்கு சேர்ந்துருக்குல்ல. சரி, இப்படியே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்?
உள்ள போகும்.
எது உள்ளே போகும்?
வயிற்றுக்குள்ள.
வயிற்றுக்குள்ளே போயிட்டு என்ன ஆகும்?
வலிக்கும்.
அப்போ வலிக்குதுன்னா எப்படி அழுவீங்க நீங்கள்?
வயிறு வலிக்குது.
எப்படி அழுவீங்க நீங்கள்?
வயிறு வலிக்குது அம்மா, வயிறு வலிக்குது.
எப்படி அழுவீங்க நீங்கள்?
அம்மா, வயிறு வலிக்குதுன்னு.
அப்படின்னு அழுவீங்க இல்லையா? அப்போ என்ன பண்ணணும் நம்ம?
நகை வெட்டணும்.
நகைலாம் என்ன பண்ணணும்?
வெட்டணும்.
சரி, எப்போ வெட்டணும் நகத்தை?
திங்கக்கிழமை.
திங்கக்கிழமை இல்லை, ஞாயிற்றுக்கிழமை. வாரத்துக்கு ஒரு முறை என்ன பண்ணணும் நம்ம? வெட்டணும். அது மட்டும் இல்லாமல் எப்போல்லாம் வளருதோ நகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போல்லாம் என்ன பண்ணணும் நம்ம?
வெட்டணும்.
வெட்டணும். அதனால் நம்ம என்ன பண்ணக்கூடாது? நம்ம நகத்தை நிறைய என்ன பண்ணக்கூடாது? வளர்க்கக்கூடாது. வளர்த்தா என்ன ஆகும்? அதில் என்ன சேரும்னு சொன்னீங்க நீங்கள்? அழுக்கு.
அழுக்கு.
அதனால் நகை வளர்க்கக்கூடாது. ஓகேவா? Very good.